நாடு முழுவதும் புதிதாக மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குவதற்கும், மருத்துவ மாணவர் சேர்க்கை இடங்களை அதிகரிப்பதற்கும் தேசிய மருத்துவ ஆணையத்தின் ஒப்புதல் அவசியம். அதன்படி அதற்கான விண்ணப்பங்கள் நாடு முழுவதும் இருந்து பெறப்பட்டன. மொத்தம் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து விண்ணப்பங்கள் இணையவழியில் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் நூற்று பதின்மூன்று விண்ணப்பங்கள் புதிய கல்லூரிகளை தொடங்குவதற்கும், ஐம்பத்தெட்டு விண்ணப்பங்கள் எம்பிபிஎஸ் இடங்களை அதிகரிப்பதற்கும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்ததாக என்எம்சி தெரிவித்திருந்தது. மூன்று புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒடிசா, குஜராத் மாநிலங்கள் தலா இரண்டு கல்லூரிகளும், அரியானா, டெல்லி, அசாம், பஞ்சாப், சிக்கிம், திரிபுரா மாநிலங்களுக்கு தலா ஒரு மருத்துவக் கல்லூரி தொடங்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக ஐந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க தேசிய மருத்துவ ஆணையத்திடம் என்எம்சி விண்ணப்பம் அளிக்கப்பட்ட நிலையில், அவற்றை ஆய்வு செய்து அதன் பேரில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் விழுப்புரம் ஆ உத்தரப்பிரதேசத்தில் புதிதாக இருபத்திரண்டு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மகாராஷ்டிரத்தில் பதினான்கு, ராஜஸ்தான் மாநிலத்துக்கு பன்னிரண்டு, தெலங்கானாவில் பதினொன்று மருத்துவக் கல்லூரிகள், மேற்கு வங்கத்தில் எட்டு, மத்திய பிரதேசத்தில் ஏழு, ஆந்திரத்துக்கு ஏழு, கர்நாடகவிற்கு ஐந்து, தமிழ்நாட்டிற்கு தா அன் ப டி. மாவட்டம் ஓங்கூர் கிராமத்தில் தக்ஷசீலா மருத்துவக் கல்லூரி, விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன்கோவில் பகுதியில் கலசலிங்கம் மருத்துவக் கல்லூரி, காஞ்சிபுரம் மாவட்டம் பென்னலூரில் அன்னை மருத்துவக் கல்லூரி, விழுப்புரம் மாவட்டம் அவனம்பட்டில் ஜே. ஆர். மருத்துவக் கல்லூரி, சுன்னியாகுமரி மாவட்டம் கல்லூரி அமைப்பதற்கு அனுமதி கோரி விண்ணப்பிக்கப்பட்டது. இவற்றுக்கு தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மருத்துவ கல்லூரிகளை துவக்குவதற்கான விதிமுறைகளை தேசிய மருத்துவ ஆணையம் மாற்றியிருக்கிறது. அதன்படி அனைத்து பிரிவுகளிலும் சிகிச்சை அளித்து, அனைத்து துறை மருத்துவர்களையும் கொண்டிருந்தால், முதற்கட்டமாக ஐம்பது எம்பிபிஎஸ் மாணவர் சேர்க்கையுடன் மருத்துவமனை தொடங்கலாம். அவ்வாறு மருத்துவமனையில் குறைந்தது இருநூறு படுக்கை வசதி, இருபது தீவிர சிகிச்சை பிரிவு படுக்கை வசதி இருக்க வேண்டும். நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் இதுவரை எழுநூற்று ஆறு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. தற்போது வழங்கப்பட்டிருக்கும் புதிய மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கையின்படி மொத்தம் எண்ணூறு ஐ எட்டிவிடும். இதில் ஐம்பது தான் அரசு மருத்துவக் கல்லூரியாகவும், மற்றவை தனியார்.